இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது வெகு விரைவில் நவராத்திரி பூஜை சம்பந்தமாக வீடியோ போடப்படும். அந்த வீடியோவில் தேவையான பொருட்கள், சோடச உபசார பூஜைகளான பூர்வாங்க பூஜைகள், அதன் பிறகு பிரதான பூஜைகள் அனைத்தும் தெளிவாகவும் விரிவாகவும் அந்த வீடியோவில் 9 பகுதிகளாக பிரித்து, முதலில் பராசக்தி, அடுத்த லட்சுமி தேவி, அடுத்தது சரஸ்வதி என்று 3 பிரிவுகளாக பிரித்து இந்த வீடியோவை தெளிவாகவும் விரிவாகவும் இது உங்களுக்கு விளக்கமாகவும் டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான ஸ்லோகங்களும் மந்திரங்களும் போடப்படும் என்பது தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வீடியோக்கள் போல இந்த வீடியோக்களையும் பார்த்து வீடியோவையும் பார்த்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.